நாலாம் தேதி பிறந்தவங்க வந்து நேர்த்தியான முகம் கொண்டவங்க, பெரியவங்களிடம் நல்ல மரியாதை செலுத்துபவர்கள், அம்மா அப்பா மேலே பாசம் உள்ளவர்கள். செய்கிற தொழில் எது வேணாலும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நண்பர்கள் வட்டாரத்தை குறைச்சிக்கங்க. கூடிய மட்டும் உங்கள் மன அமைதிக்காக எங்கேயாவது ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வாங்க அடிக்கடி. இல்லை கோவில் ஆலயம் போகலாம், இல்லைன்னா வெளியில் எங்கேயாவது ஒரு டூர் மாதிரி ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒரு ட்ரிப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்போ போய் ரிலாக்ஸ் பண்ணுங்க. மைண்ட் எப்போதும் ஃப்ரீயாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சகோதரர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். சகோதரி ஒத்துழைப்பும் இன்னும் வருங்காலத்தில் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அவர்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவார்கள். இன் ஃபியூச்சரில் ஒரு ஒரு நடுத்தர வயசுக்கு வந்துட்டீங்கனாலே அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக அக்கா தங்கை யார் இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. மைத்துனர்கள் நல்ல மைத்துனர்கள் கிடைப்பாங்க, நல்ல மனைவி அமைவாங்க. நீங்கள் எந்த தொழிலும் தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. முடிஞ்ச மட்டும் லிக்விட் ஐட்டம், பால் அந்த மாதிரி எண்ணெய் அந்த மாதிரி தொழில் நீங்கள் எடுத்து பண்ணலாம். கூல்ட்ரிங்க்ஸ் தொழில் எடுத்து பண்ணலாம். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வருங்காலத்தில் வந்து நல்ல ஃப்யூச்சர் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் இப்போ ஏதோ கஷ்டப்படுறோமே நினச்சி நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு எப்படியும் நாலு பேர் சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. இறைபக்தியை மெயினாக பண்ணுங்கள். ரெண்டாவது, அடுத்தவங்கள்ட்ட அன்பாக பேசி அன்பாக பழகுங்க. நீங்கள் அன்பாக பேச பேச உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ செய்யக்கூடிய நபர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். கடைசி காலம் காலங்காலமாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. பின்னால் தொடர்ச்சி தொடர்ச்சி வருவாங்க, நிறைய உதவி பண்ணுவாங்க. நம்ம பேச்சில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதை. ரெண்டாவது, வாக்கு நாணயத்தில் கரெக்டாக இருங்க. யார்கிட்டயாவது பைசா வாங்கல் கொடுக்கல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்க. பேர் நம்ம பேர் வந்து எது வேணாலும் சம்பாதிச்சிடலாம். காசு பைசா என்னைக்கு வேணாலும் சம்பாதிக்கலாம். பேர் சம்பாதிக்கிறது தான் கஷ்டம். அதனால நீங்கள் வாக்கு கொடுத்துக்கிற மாதிரி நடந்துங்க. அதாவது பைசா வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, வாங்குங்க. ஆனால் நம்மளால திருப்பி கொடு செலுத்த முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்குங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கை அமையும். நண்பர்களோட கூட்டு வச்சு தொழில் பண்ண வேண்டாம். எது பண்ணாலும் நீங்கள் தனியாகவே பண்ணுங்க. முதல்ல தோல்வி மாதிரி தான் தெரியும். தோல்வியை கண்டு தோயா துயராம இருந்தீங்கன்னா அதே உங்களுக்கு வெற்றி படிகளாக அமையும். நீங்கள் யாருடைய ஆலோசனை கேட்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்போ மனசுல அபிப்பிராயம் எடுக்கணும்னு தோணுதோ ஒரு ஐந்து நிமிடம் ஏதாவது இடத்துல உட்காந்து யோசிங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும்.